வழுக்கி விழுந்தா ஃபிட்ஸு வந்துருச்சு.
ஆமா.
இதை அந்த அம்மா ஒத்துக்குதா? பாவம் அந்த அம்மா என்ன பண்ணும்? இத்தனை பேர் வந்திருக்காங்க, திடீர்னு ஒரு ஃபோக்கஸு எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். யாரோ ஒரு ரெண்டு பொம்பளை கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்கிட்டதுனால இந்த தவறு நடந்துருச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த அம்மா அந்த எஃப்ஐஆர் எப்படி ஒத்துக்கும்? வழுக்கி விழுந்து ஃபிட்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த வீடியோவில் அடி அடிச்சுன்னு அடிச்சவெல்லாம் யாரு?
ம்.
அந்த ஃபிட்ஸுக்கு வரதுக்கு கம்பி கொடுத்தவனா? அப்போ இது இவ்வளோ பெரிய விஷயத்த கேஷுவலாக மன்னிப்புக்கு, அதுவும் வீடியோ கால். சார் வந்து இதுலலாம் பேச மாட்டார், இல்லை லேண்ட்லைன்லலாம் டைரெக்டாக பேச மாட்டார்.
ம்.
வீடியோ கால் இவர் உருக்கமாக சொல்கிறது, அப்படியே அந்த கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த புது ட்ரெஸ்ஸோட அந்த கெட்டப்போட மன்னிச்சிருமா.
இந்த ஃபோக்கஸ் வந்து பேப்பர்ல வரணும் அப்படிங்கிறதுக்காகவா?
ஆ அந்த ஒரே நிலையில் தமிழ்நாடு வரணும். இந்த கேள்வியை கேட்டு தொலைச்சிட்டாங்க. எவனோ ஒரு ஊப்பி பாவம் தெரியாம கேட்டான். அவன் பாவன் பயங்கரமா தான் கேட்டான். அவன் என்ன கேட்டான்னா, உங்களை மாதிரி ஆட்சியே இல்லை, உலகத்திலே யாரும் இல்லை, உங்க அப்பா கூட வேஸ்ட்டு, நீங்க தான் பெரிய டேஸ்ட்டு அப்படின்லாம் பேசி கீசி கேட்டுட்டு கடைசியா என்ன சொல்றான், அதாவது வந்துங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில அதிகாரிகள் தவறு செய்து விட்டு ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி போகுதுன்னு தியாகராஜன் சொல்றாரு.
ம்.
அப்ப மற்றவனுக்கெல்லாம் வைத்தறிச்சல் வருமா வராதா?